சேது பந்தல படலம் என்று ஒரு படலம் படிக்கிறேன். ராமன் குரங்கு கூட்டங்களை வைத்துக்கொண்டு பாலம் அமைக்கிற காட்சி. சாதாரண காட்சி தான், அது ஒரு மெட்டாபிசிக்ஸ் தான் வச்சுக்கோங்களேன், சூப்பர் நேச்சுரல் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் அது இருக்குங்கிறாங்க, சில பேர் இல்லைங்கிறாங்க. நீங்கள் நடந்ததா நடக்கலையான்லாம் விட்டுடுங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள். ஒரு வார்த்தை சொல்றான், ஒரு குழந்தை சொல்லுது, அப்பா இந்த டிரைவரோட என்ன அனுப்பாதீங்கப்பா, முடிஞ்சு போச்சு அவ்வளோதான். சொல் எனக்கு புரிந்து போகிறது. அப்படி புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன். மலையை எடுத்து கடல்ல வீசுறாங்க, இதுதான் காட்சி. மலையை புடுங்கும் பொழுது மலை நிறைய பூக்களாலும் வாசனை திரவியங்களாலும் வைர வைடூரியங்களாலும் நிரம்பி இருக்கு. நிரம்பி இருக்கக்கூடிய அந்த மலையை புடுங்கி எடுத்து கடல்ல வீசுறாங்க, இதுதான் காட்சி. இப்படி வீசினார்கள். கடல் எப்படி இருந்தது, மலை எப்படி இருந்ததுன்னு பேசுறான் கவிஞன். இது காட்சிதான். புலால் நாற்றம் வீசக்கூடிய கடல், மீன்கள் நிறைந்து புலால் நாற்றம் வீசக்கூடிய கடலில் வாசனை திரவியங்களும் மலர்களும் நிறைந்த மலைகள் சென்று பிடுங்கி எறியப்பட்டன. இவ்வளவுதான் கவிதை. கடைசியா ஒரு வார்த்தை சொன்னான் பாருங்களேன் கவிஞன், அந்த கடலின் துர்நாற்றத்தை பிடுங்கி எறியப்பட்ட மலை தன்னிலிருந்து புறப்பட்டு சென்ற மலர்களாலும் வாசனை திரவியங்களாலும் தேனின் சொரிதலாலும் அந்த கடலை வாசனை திரவியமாக்கி வண்ணமயப்படுத்தியதுன்னு எழுதுறான். பிடுங்கி போடப்பட்ட மலைதான், வாழ்க்கை இழந்த மலைதான். மலை அங்க போய் வாழ போறது இல்லை. பிடுங்கி எறியப்பட்டாலும் நன்றாக வாழ்ந்தவர்கள் தன் சமூகத்தையும் குடும்ப நலத்தையும் காப்பது போல் அந்த மலை அந்த கடலின் நலனை காத்ததுன்னு எழுதுறாங்க அவன். கடைசியா சொல்ல வந்தது வேறு ஏதோ, சொல்லி போவது வேறு ஏதோ. வாழ்க்கை நமக்கு இப்படித்தான் பாடங்களை சொல்லித் தருகிறது. வாசிக்கக்கூடிய மனப்பான்மை நமக்கு இருக்க வேண்டுமே. நான் சொல்றேன்ல, ஜாதி நிறைய இருக்கு. இன்னைக்கு கூட அது பிரச்சனை பேசப்பட்டுட்டு இருக்கு. அவ்வ என்ன சொல்றா, எவ்வளவு ஜாதி இருக்குங்கிறா? அவ்வ எவ்வளவு ஜாதி இருக்குங்கிறா? சேது பந்தல படலம் என்று ஒரு படலம் படிக்கிறேன்.
ராமன் குரங்கு கூட்டங்களை வைத்துக்கொண்டு பாலம் அமைக்கிற காட்சி. சாதாரண காட்சி தான், அது ஒரு மெட்டாபிசிக்ஸ் தான் வச்சுக்கோங்களேன், சூப்பர் நேச்சுரல் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனா அது இருக்குங்கிறாங்க, சில பேர் இல்லைங்கிறாங்க. நீங்க நடந்ததா நடக்கலையான்லாம் விட்டுடுங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள். ஒரு வார்த்தை சொல்றான், ஒரு குழந்தை சொல்லுது, அப்பா இந்த டிரைவரோட என்ன அனுப்பாதீங்கப்பா, முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான். சொல் எனக்கு புரிந்து போகிறது. அப்படி புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன். மலையை எடுத்து கடல்ல வீசுறாங்க, இதுதான் காட்சி. மலையை புடுங்கும் பொழுது மலை நிறைய பூக்களாலும் வாசனை திரவியங்களாலும் வைர வைடூரியங்களாலும் நிரம்பி இருக்கு. நிரம்பி இருக்கக்கூடிய அந்த மலையை புடுங்கி எடுத்து கடல்ல வீசுறாங்க, இதுதான் காட்சி. இப்படி வீசினார்கள். கடல் எப்படி இருந்தது, மலை எப்படி இருந்ததுன்னு பேசுறான் கவிஞன். இது காட்சிதான். புலால் நாற்றம் வீசக்கூடிய கடல், மீன்கள் நிறைந்து புலால் நாற்றம் வீசக்கூடிய கடலில் வாசனை திரவியங்களும் மலர்களும் நிறைந்த மலைகள் சென்று பிடுங்கி எறியப்பட்டன. இவ்வளவுதான் கவிதை. கடைசியா ஒரு வார்த்தை சொன்னான் பாருங்களேன் கவிஞன், அந்த கடலின் துர்நாற்றத்தை பிடுங்கி எறியப்பட்ட மலை தன்னிலிருந்து புறப்பட்டு சென்ற மலர்களாலும் வாசனை திரவியங்களாலும் தேனின் சொரிதலாலும் அந்த கடலை வாசனை திரவியமாக்கி வண்ணமயப்படுத்தியதுன்னு எழுதுறான். பிடுங்கி போடப்பட்ட மலைதான், வாழ்க்கை இழந்த மலைதான். மலை அங்க போய் வாழ போறது இல்லை. பிடுங்கி எறியப்பட்டாலும் நன்றாக வாழ்ந்தவர்கள் தன் சமூகத்தையும் குடும்ப நலத்தையும் காப்பது போல் அந்த மலை அந்த கடலின் நலனை காத்ததுன்னு எழுதுறாங்க அவன். கடைசியா சொல்ல வந்தது வேறு ஏதோ, சொல்லி போவது வேறு ஏதோ. வாழ்க்கை நமக்கு இப்படித்தான் பாடங்களை சொல்லித் தருகிறது. வாசிக்கக்கூடிய மனப்பான்மை நமக்கு இருக்க வேண்டுமே. நான் சொல்றேன்ல, ஜாதி நிறைய இருக்கு. இன்னைக்கு கூட அது பிரச்சனை பேசப்பட்டுட்டு இருக்கு. அவ்வ என்ன சொல்றா, எவ்வளவு ஜாதி இருக்குங்கிறா? அவ்வ எவ்வளவு ஜாதி இருக்குங்கிறா?